AstroGlitz கன்னி ராசிக்காரர் நேயர்களுக்கு இந்த Sani Peayarchi எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம சோழி பிரச்சனை மூலமா பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கன்னி ராசி பொதுவாவே அதாவது தங்களுடைய காரியங்களை வந்து இனிமையா பேசி, அதாவது இவங்க கிட்ட யாராவது சண்டை போட வந்தா கூட பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து ரொம்ப இனிமையா பேசி சண்டை போட வந்தவனை கூட வந்து சமாதானப்படுத்தி அனுப்பக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. அவ்வளவு ஒரு இனிமையாக பேசி தங்கள் காரியங்களை சாதிப்பதில் வல்லவர்கள்னு சொல்லிட்டு கன்னிராசிக்காரங்களை சொல்லலாம். சோ கன்னிராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த Sani Peayarchi பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அது அமோகமா இருக்குன்னு சொல்லலாம். அதாவது போன வருஷம்லாம் வந்து கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா அவ்வளவு சண்டை வந்து டிவோர்ஸ் அளவுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்திருப்பீங்க. சோ இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல வந்து சனி பகவான் வந்து கண்டக சனியா பெயர்ச்சி அடைகிறார். அதாவது கண்டங்கள் எல்லாமே வந்து உங்களை விட்டு விலக போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது கண்டக சனி என்ன பாத்தீங்கன்னா இந்த லவ்வர்ஸ்குள்ளேயும் நிறைய சண்டை வந்து பிரேக்கப்னு சொல்லி போயிருக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் பாத்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவு வந்திருக்கும். திருமண வாழ்க்கையே எனக்கு வேஸ்டா போச்சு. அதே மாதிரி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பார்த்திருந்தாலும் பாத்தீங்கன்னா இல்ல பொண்ணோ இல்ல பையன் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து அது வந்து கை நனைக்கிற அளவுக்கு போய் கூட பாத்தீங்கன்னா அது நின்னு இருக்கும். சோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த போன வருஷம் எல்லாம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இப்ப இந்த 2.5 வருஷத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலயும் அமோகமா இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பார்ட்னர்ஷிப்குள்ள பாத்தீங்கன்னா சண்டை வந்துட்டே இருக்கும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். எதனாலே புரியலையே, நானும் பிசினஸ் நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன், அவனும் பண்ணணும்னு நினைக்கிறேன், எதுக்குள்ள சண்டை அப்படின்னு சொல்லிட்டு புரியாம இருந்திருக்கும். சோ இப்போ வந்து உங்களுடைய பார்ட்னர், அதாவது பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே நீயும் சொல்லு நானும் சொல்றேன் அப்படின்னு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ரெண்டு பேருமே வந்து சுமூகமா போய் பிரச்சனைகளை தீர்க்க போறீங்கன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த Sani Peayarchi பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல சனி பகவான் பெயர்ச்சி அடையிறதுனால ரொம்ப நாளா திருமணம் ஆகல, எனக்கு தோஷம் இல்ல, சுத்த ஜாதகமா இருக்கு, நான் வந்து செவ்வாய் தோஷ பரிகாரம் பண்ணேன், நாகதோஷ பரிகாரம் பண்ணேன், அந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணி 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 எதுவுமே அவங்களுக்கு வந்து கை கொடுக்கலன்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியம் வந்து நிறைவேற போகுது. உங்களுக்கான பார்ட்னர், அதாவது உங்க கூட வந்து லைஃப் லாங் வரப்போறவங்க வந்து இப்ப நீங்க அவங்கள பார்த்து உங்களுக்கு திருமணம் கை கூடும்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் வந்து எப்ப கல்யாண சாப்பாடு போறேன்னு கேட்டவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும் போது வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தைரியமா சொல்ல போறீங்க. சோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில கைகூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். கன்னி ராசிக்கான பரிகாரங்கள். கன்னி ராசிக்காரங்கள் பாத்தீங்கன்னா கன்னி ராசியுடைய அதிபதி யாருன்னா புதன் பகவான். சோ பச்சை பயிர் என்ன பண்ணுவீங்க, நைட் ஊற வச்சுட்டு மீனுக்கு எடுத்துட்டு போய் போடுங்க. அதே மாதிரி இந்த ரோட்ல எல்லாம் சுத்திட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கருப்பு கலர் வந்து லெதர் ஸ்லிப்பர் வாங்கி கொடுங்க. ஏன்னா சனி பகவானுடைய அந்த கருப்பு கலர் லெதர் ஸ்லிப்பர் வாங்கி கொடுக்கும் போது சனி பகவானுடைய தாக்கம் வந்து கம்மியாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இரும்பு தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் உங்களால முடிஞ்சது சுத்தி வாங்கி தர்றது, அந்த மாதிரி சில இப்போ வந்து ஒரு டைலர் மிஷின் வேணும்னா வாங்கி கொடுக்கறது. இப்ப யாருக்காவது டைலர் மிஷின் வேணும்னு நினைக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்களா இருக்காங்கன்னா உங்களுக்கு தாராளமா அவங்களுக்கு நீங்க டைலர் மிஷின் வாங்கி கொடுங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க பண்ணும்போது சனி பகவானுடைய தாக்கம் வந்து கம்மியாகும்னு சொல்லலாம். சோ ஏன்னா சனி பகவானோட தொழில் வந்து இரும்பு எண்ணெய்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ அதனால இரும்பு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க அந்த மாதிரி இரும்பு தொழில் செய்யறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவருடைய தாக்கம் வந்து உங்களுக்கு கம்மியாகும்.